தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை ரத்து சார்ந்து 2 புதிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களிலும் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக மலிவு விலையில் அரிசி, கோதுமை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அரசு வழங்கக்கூடிய பல நலத்திட்டங்களும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும். இப்படி இருக்க இப்போது ரேஷன் அட்டைதாரர்கள் KYC update செய்வது குறித்து அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்த மாத இறுதிக்குள் KYC update செய்யவில்லை என்றால் ரேஷன் பொருட்கள் நிறுத்தி வைக்கப்படும் என்று அரசு சலுகையும் பெற முடியாது என்றும் கூறப்பட்டது. ரேஷன் அட்டைதாரர்கள் அடையாளத்தை கண்டறிவதற்கு கைரேகை பதிவு செய்யும் KYC update முறையில் கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இது தமிழகத்திற்கு பொருந்தாது. ஆனால் கைரேகையை பதிவு செய்வது மட்டும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அருகில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரம் மூலமாக கைரேகை விவரங்களை பதிவு செய்யும்படி அரசு அறிவுறுத்தியிருக்கிறது. நன்றி.